அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
தொழில கடவுள் ப்ரொடெக்ஷன் வரணுமா? நீங்க சம்பாதிக்க காசு சரிமா கோயிலுக்கு கொடுக்காதீங்க, சர்ச்சுக்கு கொடுக்காதீங்க. ஏ மேடம், சம்பாதிக்க காசை ப்ராஃபிட் என்ன மேடம்?
இன்ஸ்டியூட்டுக்கு
லாபம். அந்த லாபம் 10% எடுத்து ஏழைகளுக்கு கொடுங்க. யார் கொடுக்கணும்? ஏழை.
ஏழைகளுக்கு.
இந்த சிங்கிள் மதர் கஷ்டப்படுறவங்க அவங்கள போயிட்டு நீங்க போங்க, வைஃபை போக சொல்லுங்க. இப்ப நீங்க திருப்பி வீட்டுக்கு வர மாட்டீங்க, அங்கேயே தங்கிருவீங்க. அவங்க சிங்கிள் மதர் தெரியுமா சார்? வைஃபை கூப்பிட்டு, அம்மா நீ போய் குடுமா, ஒரு 10 குடும்பத்துக்கு கொடு, போயிட்டு அந்த லக்ஷ்மி பூஜா பண்றேன், அதெல்லாம் ஒன்றும் வேலை செய்யாது தெரியுமா சார்? போயிட்டு சிங்கிள் மதர் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அவங்களாம், அவங்கள போயிட்டு கொடுங்க.
நிறைய பேர் நாங்களே கஷ்டத்தில் இருக்கோம்,
ஒரு 1000 ரூபாய்னா, ஒரு 1000 ரூபாய் அந்த மாசம் சம்பளம்னா அந்த 1000 ரூபாய் எடுத்து 100 ரூபாய் 10 பேருக்கு அவங்க வாழ்த்தணும். அவங்க வந்து உங்களை மனசால வாழ்த்தணும். நீங்க என்ன கொடுக்கும் போது பண்ண, நான் என்ன கொடுக்குறேனோ பல மடங்கு எனக்கும் என் குடும்பத்தும் என் நிர்வாகம் திருப்பி வரும். எவ்வளவு திருப்பி வருமோ நான் அவ்வளவு திருப்பி நான் கொடுப்பேன். அந்த எண்ணத்தை இப்ப கொடுக்கணும். எனக்கு 10 பேர்னா நான் 20 பேர் கொடுக்கணும். அதான் உங்களோட ப்ரொடெக்ஷன். சும்மா பெரிய பென்ஸ் காடி ஓட்டிட்டு நல்ல வீடு வாங்கிட்டு நல்லா 5 ஸ்டார் ஹோட்டல் தின்ட்டா எல்லாம் காணா போயிடும். எல்லாமே.
காணாமல் போயிடும்.
சார், இப்போ நாங்கள் நீங்கள் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணேன்னா.